Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான Variety rice. மாங்காய் சீசனில் மஸ்ட் ட்ரை டிஷ்ஷு மாங்காய் சாதம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். அதுவும் இந்த ரெசிப்பியை நீங்கள் ஃபாலோ பண்ணி ஒரு தடவை மாங்காய் சாதம் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக திரும்ப திரும்ப செய்வீங்க. ஏன்னா இங்கே ஒரு ஸ்பெஷலான மசாலா பொடி சேர்த்து இந்த மாங்காய் சாதம் தாளிக்கிறோம். செம்ம ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லோரும் என்ஜாய் பண்ணுவீங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். இங்கே மாங்காய் சாதம் செய்யறதுக்கு ஒரு கப்பளவுக்கு ரைஸை நல்லா உதிரி உதிரியாக வடிச்செடுத்து வச்சுருக்கிறேன். எந்த Variety rice செய்யும் போதும் சாதம் கண்டிப்பாக உதிரி உதிரியாக இருக்கணும். இங்கே ஒரு இரநூறு கிராம் ரைஸை வடிச்செடுத்து வச்சுருக்கிறேங்க. அடுத்தது மாங்காய், கொஞ்சம் புளிப்பான மாங்காய் எடுத்திருக்கிறேன். நான் இங்கே பெரிய சைஸ் மாங்காய் எடுத்திருக்கிறேன். இவ்வளவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல, இதில் பாதி அளவுக்கு தான் சேர்க்க போகிறோம். நல்லா அந்த தோலை சீவிட்டு துருவி எடுத்துக்கணும். கொஞ்சம் பெரிய துருவலில் போட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா துருவி எடுத்துக்கணும். இப்போ மாங்காய் இங்கே துருவி ரெடியாக இருக்குது. அதாவது ஒரு ஒரு கப்பு மாங்காய் துருவல் இருக்குங்க. மாங்காவோட புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் குவான்டிட்டியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது மாங்காய் சாதத்துக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்க ஒரு ஸ்பைஸ் பவுடர், ஒரு மசாலா பொடி ஒன்று ரெடி பண்ணிக்க போகிறோம். அதுக்கு இங்கே தாளிப்பு கரண்டியில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அடுத்ததாக ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இதை சேர்த்து விட்டு நல்லா பொறுமையாக வறுத்து விடுங்க. அதாவது இந்த ஸ்பைசஸ் எல்லாம் பொரிஞ்சு நல்ல வாசனை வரணும். ஸோ கொஞ்சம் கவனமாக வறுத்து விடுங்க. அந்த வெந்தயம் கரிஞ்சிடக்கூடாது, நல்லா கொஞ்சம் செவந்து வாசனை வர வரைக்கும் வறுத்து விடணும். ஒரு ஒன்று ரெண்டு நிமிஷம் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பொறுமையாக வறுத்து விடுங்க. பாருங்கள், அந்த வெந்தயம் எல்லாம் செவந்துருச்சு, நல்லா அந்த ஸ்பைசஸ் பொரிஞ்சு வாசனையும் வருது. அவ்வளோதான். இனி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம பொடிச்செடுத்துக்கணும். அதாவது ஒரு இடிகல்லையோ அல்லது ஒரு சின்ன பிளெண்டர் ஜார்லேயோ போட்டு நல்லா பொடிச்செடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் பருப்பருன்னு. இப்போ இந்த ஸ்பைஸ் பவுடர், இந்த மசாலா பவுடர் நல்லா கமகமன்னு வாசனையோட ரெடியாக இருக்குங்க. இப்போ நம்ம மாங்காய் சாதம் தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ்வில் நல்ல ஒரு அடிகனமான கடாய் வச்சாச்சு. கடாய் சூடானதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடான உடனே ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கூடவே ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ ரெண்டு கொத்து கருவேப்பிலையை உருவி போட்டுருவோங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். அடுத்ததாக ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை, கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் உடச்ச முந்திரி பருப்பு. இந்த வேர்க்கடலை முந்திரி பருப்பெல்லாம் இந்த Variety rice தாளிக்கும் போது போடுறது ரொம்ப நல்லதுங்க. நல்ல ஒரு க்ரன்ச்சியான டேஸ்ட்டும் கிடைக்கும், நல்லதும் கூட. அது மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கங்க. இதெல்லாம் நல்லா கொஞ்சம் செவந்து வறுப்பட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம மிளகா சேர்த்துக்கலாம்.
நான் இங்கே ஒரு நாலு பச்சை மிளகாவை ஸ்ப்ளிட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே நாலு வரமிளகா சேர்த்துக்கிறேன். இது ரெண்டும் கலந்து சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். மாங்காய் சாதத்துக்கு கொஞ்சம் சுருக்குன்னு காரம் இருந்தால் தான் அந்த புளிப்புக்கு நல்லாயிருக்கும். நல்லா வறுத்து விட்டுட்டு இப்போ ரெண்டு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயப்பொடி மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கங்க. அது ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் நல்லா வறுத்து விட்டுட்டு இப்போ நம்ம துருவி ரெடியாக வச்சுருக்கிற மாங்காவை கம்ப்ளீட்டாக சேர்த்து விட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துருவோம். கூடவே சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். உப்பு மஞ்சள் தூள் சேர்ந்த உடனே மாங்காய் குயிக்காக வதங்கிரும். நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம உதிரி உதிரியாக வடித்து வச்சுருக்கிற சாதத்தை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். சாதம் சேர்த்து விட்டு வறுத்து பொடிச்சு வச்சுருக்கிற அந்த மசாலா பொடியும் கம்ப்ளீட்டாக சேர்த்து நல்லா ஈவனாக கலந்து விட்டுருவோம். பாருங்கள், நல்லா ஈவனாக கலந்தாச்சு. நல்லா கமகமன்னு வாசனையோடு இருக்குது. உப்பெல்லாம் நம்ம ஆல்ரெடி போட்டுட்டோம். செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் மட்டும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, அருமையான சுவையான மாங்காய் சாதம் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாங்காய் சாதம் நல்ல ஒரு ஸ்பெஷல் டேஸ்ட்டோடு இருக்குங்க. நம்ம வறுத்து சேர்த்த அந்த மசாலா பொடி இந்த மாங்காய் சாதத்துக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட்டு கொடுக்குங்க. நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு புளியோதரையெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னா அப்போ கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்ச மாங்காய் சாதத்தை என்ஜாய் பண்ணுவீங்க, திரும்ப திரும்ப செய்வீங்க. இது ஒரு அருமையான மஸ்ட் ட்ரை வெரைட்டி ரைஸுங்க. கண்டிப்பாக இந்த மாங்காய் சீசனில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ண வேண்டிய ஒரு வெரைட்டி ரைஸுங்க. மிஸ் பண்ணாமல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Kavitha Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.